இன்னைக்கு ஓடுற ஓட்டத்தில் ஒன்றரை கிலோ குறைச்சே ஆகிறோம். ஓடுறா ஓடுறா ஓடுறா, இப்படி சுற்றி நான் அப்படி ஓட போகிறேன்டா. ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஐயோ போதும், இன்னும் இதுக்கே டயர்ட் ஆயிடுச்சு. வேற என்ன பண்ணலாம்? சரி படுத்துக்கிட்டே உருளலாம். உருள்டா. நான் உருண்டோடனே ஒன்றுக்கு வர மாதிரி இருக்கு. சரி யாரும் பார்க்கல, இங்கே போயிடலாம். ஒன்றரை கிலோ குறைக்கலான்னு பார்த்தா ஒன்றரை லிட்டர் கம்மியாயிடுச்சே. சரி யாரும் பார்க்கல, ஓடிடுறா பப்புளே.
என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க.
ஐயோ அம்மா!
என்ற மவனே.
ஆ ஆ
ஐயோ, இந்த ரெண்டு நாய்க்கு மத்தியில நான் மாட்டிட்டு முழிக்கிறேனே.
ஆ ஆ டேய், யார்ரா இது?
ஐயோ பாஸ் கீழே விழுந்துட்டாரே, இப்போ நம்மளை தான் போட்டு மிதிப்பாங்களே. பாஸ் பாஸ் ஒன்றும் ஆகல.